Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருமணஞ்சேரி என்னும் ஊரில் அமைந்துள்ள திருமண பரிகாரத்தலமாக புகழ்பெற்று விளங்கும் அருள்மிகு உத்வாகநாதர் மற்றும் கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். அப்பர் பெருமான் மற்றும் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் Mayiladuthurai யிலிருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் திருவேள்விக்குடி என்னும் தலத்திலிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நாம் முந்தைய தேவாரத்தலங்கள் வீடியோவில் அம்மனுக்கும் ஈசனுக்கும் திருமணத்திற்கான வேள்விகளை பிரம்மன் நடத்திய திருவேள்விக்குடி என்னும் திருத்தலத்தை தரிசனம் செய்தோம். இந்த வீடியோவில் ஈசனுக்கும் அம்மனுக்கும் திருமணம் நடந்த திருமணஞ்சேரி என்னும் இத்தலத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இத்தலத்தில் Shiva உம் பார்வதியும் திருமணகோலத்தில் காட்சியளிக்கும் கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது. இத்தலத்தில் அமைந்துள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதியின் முன்பு அமைந்துள்ள மண்டபத்தில் தினமும் திருமணப் பரிகார பூஜை நடைபெறுகிறது. பூஜை பொருட்கள் கோவிலுக்குள்ளேயே நியாயமான விலையில் கிடைக்கின்றது. அதனால் திருமணப் பரிகாரம் செய்ய விரும்பும் பக்தர்கள் வெளியிலிருந்து பூஜை பொருட்களை வாங்காமல் கோவிலுக்குள்ளே சென்று வாங்குவது நல்லது. திருமணப் பரிகார பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் பூஜை முடிந்த பிறகு சுவாமிக்கு அணிவித்த மாலையை வீட்டிற்கு கொண்டு சென்று பூஜை அறையிலேயோ அல்லது சுவாமி படத்தின் முன்போ வைத்து தினமும் நம்பிக்கையுடன் வழிபட்டு வர நல்லபடியாக திருமண வாழ்க்கை அமையும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி நல்ல வாழ்க்கை துணை அமைந்து திருமணம் முடிந்த பிறகு தம்பதி சமேதமாக இத்திருக்கோவிலுக்கு மீண்டும் வந்து இறைவன் முன் மாலை மாற்றிக்கொண்டு நல்லபடியாக மன வாழ்க்கையை வாழ்கிறார்கள் பக்தர்கள். திருமண பரிகார பூஜையின் போது என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பூஜையில் கலந்து கொள்ளும் அன்பருக்கு அர்ச்சகர்கள் விரிவாக எடுத்துரைப்பதும் சிறப்பு.
மேலும் இத்தலத்தில் அமாவாசை என்று மனித உருவில் காட்சியளிக்கும் ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் அல்லது பால் பாயாசம் நைவேத்தியம் செய்து வழிபட்டு வர ஒருவருக்கு நல்லபடியாக குழந்தை பாக்கியம் அமையும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. ஒருவருக்கு திருமண வாழ்வில் நல்லபடியாக துணை அமைவது மிகவும் முக்கியம். ஒருவரின் எதிர்பார்ப்புகள், குணநலன்கள் மற்றவரோடு ஒத்துப்போவதும், ஒருவரின் மேல் மற்றவருக்கு அன்பு ஏற்படுவதும், அப்படி ஏற்படும் அன்பு குறையாமல் இருப்பதும், வாழ்வில் ஏற்படும் உயர்வு தாழ்வுகளில் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பதும், அரவணைத்து செல்வதும் குடும்ப வாழ்வு மகிழ்ச்சியாக அமைவதற்கு மிகவும் முக்கியம். மேலும் நல்ல நெறியான வாழ்வு வாழ்வதும், தான தர்மங்களை செய்வதும், இறை பக்தியுடன் இருப்பதும் இல்லற வாழ்விற்கு உயர்வு சேர்க்கும் அம்சங்களாகும். அப்படிப்பட்ட இல்லற வாழ்வில் ஒருவருக்கு அன்பும் ஆதரவும் உடைய துணை அமைய இத்தலத்திற்கு வந்து இறைவனை வழிபடுவது சிறப்பாக சொல்லப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.